Welcome to Jeni Crime Cuts. June 2, 2019, Rajasthan. 45 வயசான ஒரு லேடி அவங்க வீட்டு பெட்ரூம்ல இறந்து போயிருக்காங்க. காலையில தன்னோட பையன் கிட்ட நல்லா பேசின அந்த லேடி திடீர்னு இறந்து போக என்ன காரணம்? இறந்த சடலம் இருந்த அந்த ரூம்க்கு வந்த ரிலேட்டிவ் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்க எல்லாரும் அந்த ரூம்ல இருந்த ஒரு விஷயத்தை பார்த்து பயங்கரமா மிரண்டு போயிருக்காங்க. இப்படி எல்லாரையும் மிரள வைக்கிற அளவுக்கு அந்த ரூம்ல என்ன இருந்தது, இந்த கேஸ்ல உள்ள மர்மம் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராஜஸ்தானை பூர்வீகமா கொண்ட ராஜேஷ் சுபேத் தேவி தம்பதி புகானா அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல வாழ்ந்துட்டு வராங்க. இந்த தம்பதிக்கு சிராந்தன், சச்சின் அப்படின்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. மூத்த பையனான சிராந்தனுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகிருச்சு. சோ அந்த நபர் தன்னோட ஒய்ஃப் மற்றும் குழந்தைங்க கூட வேற பகுதியில தனியா ஸ்டே பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்போ இந்த தம்பதி ரெண்டு பேரும் தன்னோட ரெண்டாவது பையன் சச்சினுக்கு பொண்ணு தேட ஆரம்பிக்கிறாங்க. பல இடத்துல தேடி கடைசியா ஜெய்ப்பூரை சேர்ந்த அல்பனா அப்படிங்கிற பொண்ணை சச்சின் ஃபேமிலிக்கு ரொம்பவே பிடிச்சு போகுது. சோ வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து சச்சின் மற்றும் அல்பனாவுக்கு 2018 டிசம்பர் 12ஆம் தேதி மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. சச்சின் தனக்கு மேரேஜ் ஆன சில நாட்கள்லயே ராணுவ பயிற்சிக்காக அஸ்ஸாமுக்கு கிளம்புறாங்க. அதே மாதிரி அல்பனாவும் தன்னோட காலேஜ் படிப்பை கண்டினியூ பண்றதுக்காக ராஜஸ்தான்ல இருந்து டெய்லி ஜெய்ப்பூருக்கு போயிருக்காங்க. அல்பனாவோட ஹஸ்பண்ட் ராணுவ பணியில இருந்தாலும் டெய்லி தன்னோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி நல்லா விசாரிச்சுட்டே இருந்திருக்காங்க. இப்படியே இவங்களோட வாழ்க்கை நகர்ந்துட்டு இருக்கும் போதுதான் யாரும் எதிர்பார்க்காத ஒரு நாள் வருது. அதாவது சச்சினோட அம்மா சுபே தேவி வழக்கம் போல 2019 ஜூன் 2ஆம் தேதி நைட்டு தன்னோட ரூம்க்கு தூங்க போயிருக்காங்க. இப்போ அடுத்த நாள் அதாவது ஜூன் 3ஆம் தேதி காலையில அல்பனா தூங்கி எந்திரிச்சு வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நேரம் ஆக ஆக அல்பனாவோட மாமியார் ரூமை விட்டு வெளியில வரவே இல்லை. எப்பவும் சீக்கிரமா எந்திரிக்கிற தன்னோட மாமியார் எதுக்காக இன்னைக்கு மட்டும் வெளியில வரலன்னு யோசிச்சுக்கிட்டே அல்பனா தன்னோட மாமியார் ரூம்க்கு போறாங்க. அப்படி அந்த ரூம்குள்ள போன அடுத்த நிமிஷமே அந்த பொண்ணு கத்தி கதறி கூச்சல் போட்டிருக்காங்க. இந்த பொண்ணோட அலறல் சத்தம் கேட்டு நெய்பர்ஸ் எல்லாரும் அந்த வீட்டுக்கு ஓடி வந்து அந்த ரூமை பார்க்கும்போது அவங்களும் பயத்துல உறைஞ்சு போயிருக்காங்க. ஏன் அப்படின்னா எல்லாரையும் அலற வைக்கிற மாதிரி அந்த ரூம்குள்ள ஒரு பெரிய பாம்பு இருந்திருக்கு. நைட்டு ஃபுல்லா பாம்பு கூட இருந்த சுபே தேவிக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்க அந்த லேடிக்கு பல்ஸ் இருக்குதான்னு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த லேடி இறந்து போன விஷயம் தெரிய வருது. அதாவது சுபே தேவியோட கால்ல பாம்பு கடிச்ச தடம் இருந்திருக்கு. சோ தூக்கத்திலேயே அந்த லேடி இறந்து போயிட்டாங்க. இந்த பயங்கர சம்பவம் அந்த கிராமத்துல வசிக்கிற எல்லாரையும் ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு.
இப்போ இந்த துக்க செய்தியை பத்தி ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தகவல் கொடுத்ததும் இறுதிச் சடங்குக்கான எல்லா ஏற்பாடுகளும் நடக்க ஆரம்பிக்குது. ஃபைனலா பாம்பு கடிச்சு இறந்து போன சுபேத் தேவியோட இறந்த உடலை அந்த பகுதியில இருக்கிற மயானத்துல தகனம் பண்ணிருக்காங்க. சுபேத் தேவியோட இந்த திடீர் மரணத்தால அந்த குடும்பமே சந்தோஷத்தை இழந்து நில குலைஞ்சு போயிருக்காங்க. ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு அவரவர் அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரிட்டையர்டு ஆர்மி ஆபீசரா வேலை பார்த்த அல்பனாவோட மாமனார் கான்பூர்ல இருக்கிற பிரைவேட் கம்பெனிக்கு வேலை பார்க்க போயிட்டாரு. அதே மாதிரி அல்பனாவோட ஹஸ்பண்ட் சச்சினும் அசாமுக்கு போயிட்டாங்க. சோ வீட்டுல தனியா இருக்கிற அல்பனாவுக்கு உதவியா இருக்கிறதுக்காக சுபேத் தேவியோட தங்கச்சி சுனிதா அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. சுனிதா அந்த வீட்டுக்கு வந்தது அல்பனாவுக்கு ரொம்பவே உதவியா இருந்திருக்கு. இந்த நிலைமையில தான் சுனிதாவுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வருது. அதாவது தன்னோட அக்கா பாம்பு கடியால இறந்து போகல, அவங்களோட மரணத்துல வேற ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. சோ தன்னோட சந்தேகத்தை தன்னோட அக்கா ஹஸ்பண்டான ராஜேஷ் கிட்டையும் மகன் சச்சின் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அடுத்த சில நிமிஷமே உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன ராஜேஷ், என்னோட மனைவி மரணத்துல எனக்கு சந்தேகம் இருக்கு, அவ பாம்பு கடிச்சதுனால இறந்து போகல, அவளை யாரோ கொலை பண்ணிட்டாங்க. சோ இந்த மரணத்துல உள்ள மர்மத்தை சீக்கிரம் கண்டுபிடிச்சு இந்த கேஸ்ல ஒளிஞ்சிருக்கிற கில்லருக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவ்ளோ நாளா பாம்பு கடிச்சதுனால மரணம் ஏற்பட்டிருக்குன்னு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்த போலீஸ் இப்போ அந்த கேஸ சந்தேக மரணமா ஃபைல் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் சம்பவம் அன்னைக்கு அந்த வீட்டுல உள்ளவங்க உட்பட அந்த ஃபேமிலியை சேர்ந்த எல்லார்கிட்டையும் கிடுக்குப்பிடியா இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது சுபேத் தேவி மரணத்துல இருக்கிற எல்லா மர்மமும் ஒண்ணு ஒண்ணா அவிழ்க்கப்பட்டிருக்கு. சுபேத் தேவியோட ஹஸ்பண்ட் கான்பூருக்கு வேலைக்கு போனதும் சுபேத் தேவி மற்றும் அல்பனா இவங்க 2 பேரும் மட்டும்தான் ராஜஸ்தான்ல இருக்கிற வீட்டுல தனியா இருந்திருக்காங்க. ஆரம்பத்துல மாமியார் மருமக இவங்க 2 பேரும் பாசமா இருந்தாலும் சில நாட்களுக்கு அப்புறம் வீட்டு வேலை பாக்குற விஷயமா இவங்க 2 பேருக்கு இடையில அடிக்கடி சண்டை வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அல்பனா காலேஜுக்கு போறது சுபேத் தேவிக்கு சுத்தமா பிடிக்கல. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அல்பனா அடிக்கடி மொபைல்ல சேட் பண்றது, யாருக்காவது கால் பண்ணி பேசுறது இப்படின்னு மொபைல் தான் உலகம்னு இருந்திருக்காங்க. இப்படியே 5 மாசம் கடந்து போகுது. இந்த 5 மாசமும் அல்பனா அடிக்கடி மொபைல் யூஸ் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. குறிப்பா சந்தேகத்தை தூண்டுற மாதிரி யார்கிட்டயோ ரகசியமா பேசி சிரிச்சுட்டே இருந்திருக்காங்க. கடந்த சில நாட்களா தன்னோட மருமகளோட நடத்தையில சில சேஞ்சஸ் தெரிகிறத கவனிச்ச மாமியார் அல்பனாவை கூப்பிட்டு, இந்த மாதிரி அடிக்கடி மொபைல் யூஸ் பண்ணாத, உன்னோட ஆக்டிவிட்டீஸ்ல எனக்கு சந்தேகம் இருக்கு, நீ ஒழுங்கா நடந்துக்கலன்னா என் பையன்கிட்ட சொல்லிருவேன்னு மிரட்டியிருக்காங்க. ஒரு தடவை 2 தடவை இல்ல, பல தடவை தன்னோட மருமகளுக்கு வார்னிங் கொடுத்திருக்காங்க.
அப்படி அல்பனா யார்கிட்ட மொபைல்ல பேசுனாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜெய்ப்பூரை சேர்ந்த மனிஷ் அப்படிங்கிற நபர்கிட்ட தான் பேசியிருக்காங்க. அல்பனா தனக்கு மேரேஜ் ஆகுறதுக்கு முன்னாடியே மனிஷை லவ் பண்ணிருக்காங்க. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலையால மனிஷை மேரேஜ் பண்ணாம சச்சினை மேரேஜ் பண்ணிருக்காங்க. ஆனா தனக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமும் காலேஜுக்கு போற சாக்குல தன்னோட லவ்வரான மனிஷை சந்திச்சு தகாத உறவை வளர்த்துட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனா இப்போ அல்பனாவோட கள்ள உறவை அந்த பொண்ணோட மாமியார் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம தன்னோட மகனான சச்சின் கிட்ட சொல்லுவேன்னு மிரட்டிட்டே இருந்ததுனால தன்னோட மாமியார இந்த உலகத்தை விட்டு அனுப்ப முடிவு பண்ணியிருக்கா. ஃபைனலா 2019 ஜூன் 2ஆம் தேதி காலையில சுபே தேவி தன்னோட ஹஸ்பண்ட் கிட்டையும் தான் பையன் கிட்டையும் சிரிச்சு பேசியிருக்காங்க. ஆனா தான் மருமக யார்கிட்டயும் மணிக்கணக்கா போன்ல பேசுற விஷயத்த பத்தி யார்கிட்டயும் ஷேர் பண்ணல. அதுக்கு முக்கியமான காரணமே இந்த விஷயம் தான் பையனுக்கு தெரிஞ்சா அவன் கஷ்டப்படுவான். சோ இந்த பிரச்சனைய நாமளே சால்வ் பண்ணி தன்னோட மருமகளை திருத்திரலான்னு நினைச்சிருக்காங்க. அவங்க எந்த மருமகளை திருத்த நினைச்சாங்களோ அதே மருமக தான் தனக்கு யமனா மாற போறான்னு அந்த டைம்ல சுபே தேவிக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ நைட் ஆனதும் அல்பனா தன்னோட மாமியாருக்கு வாழைப்பழத்தை மசிச்சு ஜூஸ் மாதிரி செஞ்சு கொடுத்திருக்கா. அந்த ஜூஸை குடிச்சதும் சுபே தேவிக்கு தூக்கம் வந்திருக்கு. ஏன்னா அந்த ஜூஸ்ல தூக்க மாத்திரை கலந்து கொடுத்திருக்கா. இப்போ சுபே தேவி தன்னோட ரூம்க்கு தூங்க போனதும் பின்வாசல் வழியா அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மனிஷ் மற்றும் அவனோட ஃப்ரெண்டு கிருஷ்ணகுமார் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுபே தேவியோட ரூம்குள்ள என்ட்ராகுறாங்க. இப்போ அந்த ரூம்ல இருந்த மனிஷ் மற்றும் கிருஷ்ணகுமார் இவங்க ரெண்டு பேரும் சுபே தேவியோட முகத்தை தலையணைய வச்சு அழுத்தி மூச்சு திணற வச்சிருக்காங்க. இந்த டைம்ல அல்பனா தான் மாமியாரோட கையையும் காலையும் இறுக்கமா பிடிச்சு வச்சிருக்கா. இந்த கொலைக்கு அப்புறம் இது கொலைன்னு யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி செட் பண்றதுக்காக தான் ஆல்ரெடி ஜெய்ப்பூர்ல இருந்து வாங்கிட்டு வந்த பாம்பை மணி சுபே தேவியோட கால்ல கடிக்க வச்சிருக்கான். அதுக்கப்புறமா அந்த பாம்பை அந்த ரூம்குள்ளேயே விட்டுட்டு மணிஷ் மற்றும் கிருஷ்ணகுமார் இவங்க ரெண்டு பேரும் வந்த பாதை வழியா தப்பிச்சு போயிருக்கானுங்க. அல்பனாவும் தன்னோட ரூம்க்கு தூங்க போயிருக்கா. மறுநாள் காலையில எதுவும் தெரியாத மாதிரி தன்னோட மாமியார பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி அழுது புரண்டு அவளோட நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கா. சுபே தேவியோட ஃபேமிலி மெம்பர்ஸும் அல்பனா மேல வச்சிருந்த நம்பிக்கையில அந்த பொண்ணு சொல்றத உண்மைன்னு நம்பி அட்டாப்சி கூட பண்ணாம உடலை தகனம் பண்ணிருக்காங்க. ஃபைனலா கொலை நடந்த 1.5 மாசத்துக்கு அப்புறம் சுபே தேவியோட தங்கச்சி சுனிதா உதவிக்காக அந்த வீட்டுக்கு வரும்போது அல்பனாவோட ஆக்டிவிட்டிஸை கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அந்த பொண்ணை நோட் பண்ணும்போது அடிக்கடி மொபைல்ல பேசிட்டே இருந்திருக்காங்க. சோ சம்பவம் அன்னைக்கு அப்படி அந்த பொண்ணு யார்கிட்ட இப்படி பேசுறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அல்பனாவுக்கே தெரியாம சுனிதா ஒட்டு கேட்டிருக்காங்க. அந்த டைம்ல அல்பனா தான் மாமியாரை கொலை பண்ண பிளான் போட்டது, கொலை பண்ணும்போது தான் பயந்தது, இன்னும் வர போலீஸ் இது கொலைன்னு கண்டுபிடிக்காதது இப்படின்னு பல விஷயங்களை போன் மூலமா மனிஷ் கிட்ட பேசியிருக்காங்க. அல்பனா இப்படி போன்ல பேசின இந்த விஷயம்தான் இந்த மர்மத்தை சால்வ் பண்ண உதவியா இருந்திருக்கு.
இது மட்டும் இல்லாம கொலை நடந்த அன்னைக்கு மட்டும் அல்பனா தன்னோட காதலனான மனிஷுக்கு 124 தடவை கால் பண்ணி பேசியிருக்கா. அதே மாதிரி மனிஷோட ஃப்ரெண்டு கிருஷ்ணகுமாருக்கு 19 தடவை கால் பண்ணி பேசியிருக்கா. இப்படி தனக்கு மேரேஜ் ஆன 7 மாசத்துக்குள்ளேயே தன்னோட மாமியாரை கொடூரமா கொலை பண்ணின அல்பனா மற்றும் மனிஷ், கிருஷ்ணகுமார் இவங்க 3 பேருக்கு எதிராக இருக்கிற எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ண போலீஸ் கோர்ட்ல ஆஜர்படுத்தி ஜெயில அடைச்சிருக்காங்க. அல்பனாவுக்கு சச்சினை மேரேஜ் பண்ண விருப்பம் இல்லைன்னா சச்சின் கிட்டையாவது தான் மனிஷை லவ் பண்ற விஷயத்த சொல்லி இந்த மேரேஜை தடுத்து நிறுத்தி இருந்திருக்கலாம். ஒருவேளை தான் பேரண்ட்ஸோட கட்டாயத்தால இந்த மேரேஜ் பண்ணியிருந்தா கூட மேரேஜுக்கு அப்புறம் சச்சின் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி டிவோர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சு போயிருக்கலாம். ஆனா இது ரெண்டுல எதையும் பண்ணாம தான் ஹஸ்பண்டுக்கும் துரோகம் பண்ணிட்டு தன்னை திருத்த நினைச்ச தான் மாமியார தன் காதலனோட சேர்ந்து கொடூரமா கொலை பண்ணின இந்த புத்தி கெட்ட மருமகளோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.